Hello everyone, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த பொங்கல் நாளில் பொங்கல் ரிலேட்டடாக ஒரு டாபிக் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஸோ நம்ம இன்னைக்கு செஷன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுடைய முக்கியமான ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பாரம்பரியமாக பொங்கல் அப்படிங்கிற இந்த விழாவை வந்து நம்மளுடைய ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலாக கொண்டாடிப்போம். எல்லாத்துக்குமே தெரியும் பொங்கல் கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அறுவடை சீசன்லாம் முடிஞ்சு தையில் நம்ம புதுசாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புதுசாக அரிசியெல்லாம் பயன்படுத்தும் போது அந்த நமக்கு உணவு தந்த உழவர்கள், அதே மாதிரி வந்து சூரியன், இயற்கை, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து நன்றி செலுத்துறதுக்காக தான் நம்ம இந்த உழவர் திருவிழா, இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் ஆகிய பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பொங்கல் கொண்டாடுற மாதிரியே இந்தியாவில் இருக்கக்கூடிய மித்த மித்த மாநிலங்களையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அவங்களுடைய அறுவடை திருநாட்களை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது நம்மளுடைய ஸ்டாட்டிக் ஜிகேல ஒரு முக்கியமான டாபிக். ஸோ அஸ் இந்தியனாவும் இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்மளோட ஸ்டாட்டிக் ஜிகேல இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலை பற்றி ஒரு பொங்கல் ஸ்பெஷல் ஷோவை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஸோ பொங்கல். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பொங்கல். ஸோ பொங்கல் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது, தமிழ்நாட்டில் கொண்டாடுறோம். எந்த மாதத்தில் இந்த பொங்கல் கொண்டாடுறோம் அப்படின்னா ஜனவரியில். ஓகேங்களா? ஸோ ஜனவரியில் தமிழ்நாட்டில் தை மாதம். ஸோ ஜனவரி 14ஆம் தேதி தை பிறக்குது இல்லையா, அந்த தை மாதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், பொங்கல் வந்து கொண்டாடுறோம். மித்த மாநிலங்களுடைய ஃபெஸ்டிவலாம் வந்து ஒரே ஒரு நாள் தான் நடக்கும். ஆனால் இந்த பொங்கல் சீசன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தொடர்ந்து பொங்கலை ஒட்டி பொங்கலுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு 4 நாட்கள் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறோம் இல்லையா. ஸோ அப்போ இந்த பொங்கலை பொறுத்தவரை இது வந்து மொத்தம் ஒரு 4 நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய ஃபெஸ்டிவல். மொத்தம் இந்த ஃபெஸ்டிவல் 4 நாள் கொண்டாடுறோம். அதில் முதல் நாள் வந்து போகி, அடுத்து இரண்டாவது நாள் வந்து தைப்பொங்கல் அப்படின்னா சூரிய பொங்கல் வந்து கொண்டாடுறோம். அதுக்கடுத்து மூன்றாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுப் பொங்கல். ஸோ மாடெல்லாம் குளிப்பாட்டி ஜல்லிக்கட்டுலாம் நடத்தி நம்ம மாட்டுப் பொங்கல் வந்து கொண்டாடுறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காணும் பொங்கல். ஸோ நம்ம பீச்சு இந்த மாதிரியான இடத்துக்குலாம் போயிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி காணும் பொங்கல் வந்து கொண்டாடுறோம். ஸோ அப்போ இந்த 4 பொங்கல் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடக்கூடிய பொங்கலுடைய முக்கியமான 4 விழாக்கள். ஸோ இதை பொறுத்தவரை புதுசாக விளைவிச்ச அரிசி, கரும்பு இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து இது எல்லாமே வந்து சாமிக்கு படைச்சு நன்றி செலுத்தி அதுக்கப்புறம் மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே மாதிரி மெயினாக வந்து கோலம். ஸோ பொங்கல்னாலே என்ன, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கோலம் இருக்கும். ஸோ ஒரு சில கோலங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா டிசைனாக நல்லா நீட்டாக போட்டிருப்பாங்க. இன்னொரு சில கோலங்களில் மாட்டுக்கு ரெக்கெல்லாம் வச்சு பறக்க வர மாதிரிலாம் கோலங்கள் போட்டு இது பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த கோலங்கள் அப்படிங்கிறதும் இதோடைய இதில் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நடன நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். ஸோ இதாக வந்து பொங்கல். ஸோ தமிழ்நாட்டில் பொங்கல் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலில் கொண்டாடுறோம். ஸோ நம்மளுடைய பொங்கலுக்காக Adda247 தமிழில் புதுசாக ஒரு ஆஃபர் வந்து கொண்டு வரோம். ஸோ இந்த ஆஃபரை பொறுத்தவரை நீங்கள் நம்மளுடைய Adda247ல எந்த பேட்சை வாங்கினாலும், ஸோ இந்த பொங்கல் ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் எந்த பேட்சை வாங்கினாலும் உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி கிடைக்கும். ஸோ நார்மலாக நம்மளுடைய கோர்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரே ஒரு வருஷம் தான் வேலிடிட்டி இருக்கும், சரிங்களா? ஆனால் இந்த பொங்கல் ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் அந்த தமிழ்நாடு மெகா பேக்கோ இல்லை TNPSC மெகா பேக்கெட்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா வெறும் 5000 ரூபா தான். அந்த 5000 ரூபா நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷம் ஓகேங்களா. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 2 வருஷத்துக்கு TNPSC இருக்கட்டும், SSC இருக்கட்டும், RRB இருக்கட்டும், பேங்கிங்காக இருக்கட்டும், எந்த கோர்ஸாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வரக்கூடிய 2 வருஷத்துக்கு Adda247 Tamil என்னென்ன கோர்சஸ் வந்து போடுறோமோ அந்த எல்லா கோர்சஸுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். ஸோ நார்மலாக நீங்கள் ஒரு கோர்ஸ் வாங்கினாலே 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரும் ஆயிரும். ஸோ கூட ஒரு 2000 போட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 2 வருஷத்துக்கு எந்த எக்ஸாமுக்கு வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அதனால் என்னோட சஜஷன் என்ன அப்படின்னா நீங்கள் TN mega back வந்து இது பண்ணுங்க. ஸோ அதுக்கடுத்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா RRB group டிக்கு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ RRB group டிக்கு 15ஆம் தேதியிலிருந்து Focus அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இதோடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 2399 ரூபா. ஸோ அதுக்கடுத்து இப்போ SBI PO SBI clerical notification வந்துருக்கு இல்லையா? ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து பேட்ச் ஆரம்பிக்கிறோம். நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எந்த பேட்ச் வாங்கினாலும் Y913 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கும். ஸோ மறக்காம Y913 join பண்ணும்போது Y913 அப்படிங்கிற இந்த கூப்பன் கோடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இருக்கிற ரேட்டோட இப்போ ரேட் வந்து கம்மியாக இருக்குது எல்லா கோர்ஸுமே. அதே மாதிரி டபுள் வேலிடிட்டியும் கிடைக்குது, ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இந்த கூப்பன் கோடு போடும்போது இதுலேருந்து கொஞ்சம் ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் வந்து பிஹு. ஸோ பிஹு அப்படிங்கிற இந்த ஃபெஸ்டிவல் வந்து எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா அசாமில். ஸோ அசாமில் நம்ம ஆர்ட் அண்ட் கல்ச்சர் பற்றி படிக்கும்போது டான்சஸ் பற்றி பார்த்துருப்போம். ஸோ அதில் ரொம்ப ஒரு முக்கியமான டான்ஸ் என்ன அப்படின்னா அந்த பிஹு அப்படிங்கிற இந்த டான்ஸ். அசாமுடைய மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு டான்ஸ், ஒரு ஆடக்கூடிய ஒரு டான்ஸ் என்னன்னா பிஹு அப்படிங்கிற இந்த டான்ஸு. ஸோ அப்போது இந்த பிஹு அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா அசாமில். ஸோ இது வந்து ரோங்காலி பிஹு இல்லை போகாலி பிஹுன்னு சொல்லுவாங்க. அசாமுடைய ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலில் போகாலி பிஹு, அப்படி இல்லைன்னா ரோங்காலி பிஹுன்னு சொல்றாங்க. இது எந்த மாசத்துலனா ஏப்ரல் மாசத்துல நம்ம தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம் இல்லையா, அந்த டயத்துல அசாமில் புத்தாண்டு ப்ளஸ் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் வந்து பண்றாங்க. ஸோ இதான் வந்து அசாமுடைய நியூ இயர், அசாமுடைய வருடப்பிறப்பு இதுதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுவடையும் வந்து இந்த டயத்துல தான் வந்து அசாமில் பண்றாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிஹு அப்படிங்கிற ஒரு நடனம், இதுவும் வந்து நிறைய எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. பிஹு டான்ஸ் வந்து எங்க ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ பிஹு நடனம் எங்க? அசாமில் பிஹு நடனம் வந்து ஆடுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தோல், இதை வந்து தோலாக்கு இந்த மாதிரியான மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஊதி வச்சுட்டு ஊதிட்டு ஆண்கள் ஊதுவாங்க, பெண்கள் வந்து இந்த டான்ஸ் ஆடுவாங்க. அந்த காஸ்டியூம் இந்த மாதிரி தான் இருக்கும். ரெட்டும் ஒரு மாதிரியான ஒயிட்டும் கலந்த மாதிரியான ஒரு சாரி வந்து வியர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ பிஹு அப்படிங்கிற இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் எங்க? அசாம்ல கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளஸ் நம்ம எல்லாமே காமனாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தான் இதான். ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமாக மகர சங்கராந்தி. இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிற இந்த ஃபெஸ்டிவலை பொறுத்தவரை இது இந்தியாவில் மெயின் எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. அது ரொம்ப முக்கியமாக குஜராத்தில், ஸோ மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, அதே மாதிரி ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேச ஆந்திர பிரதேஷ். ஸோ இந்த மாதிரியான இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிற இந்த ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதுவும் வந்து ஜனவரியில தான் இந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிற ஜனவரியில தான் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இதோடைய முக்கியமான ஒரு ஈவெண்ட் என்ன அப்படின்னா கைட் ஃப்ளையிங். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க, பட்டம். ஸோ பட்டத்தை விட்டு இந்த ஃபெஸ்டிவலோட ஹைலைட்டே வந்து கைட் பட்டம் விடுறது தான் இதோடைய ஃபெஸ்டிவல்ஸ். அது இல்லாமல் இதில் ஸ்வீட் எல்லாமே வந்து பகிர்ந்து எங்கே இந்த மாதிரியான மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வந்து மகர சங்கராந்தி கொண்டாடுறாங்க. ஸோ அடுத்து ஓணம். ஸோ ஓணம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், நிறையா தமிழ் சினிமாக்களில் நம்ம ஓணம் வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி ஓணம் ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறையா காலேஜஸில், இப்போ வந்து கோயம்புத்தூர் இந்த மாதிரியான இடத்துல இருக்கக்கூடிய காலேஜஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓணம் ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ பெண்கள்லாம் சாரி கட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி பிரேமம்ல வந்து பார்த்துருப்பீங்கல்ல ஓணம் ஃபெஸ்டிவலை பற்றி. ஸோ அந்த ஓணம் அப்படிங்கிறது எங்கே, இது வந்து கேரளாவில் கொண்டாடப்படக்கூடிய, ஸோ கேரளாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் தான் ஓணம். ஓகேவா? இது வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த மாதங்களில் ஓணம் வந்து கொண்டாடுறாங்க. இதோடைய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா return of king Mahabali. So king Mahabali வந்து திரும்ப வந்த ஒரு மித்தியாலஜிக்கல் ஸ்டோரியில் கிங் மகாபலி அப்படிங்கிறது திரும்ப வந்திருப்பார், அதை வந்து கொண்டாடுறாங்க. இதோடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் இது இந்த ஓணம் அப்போ ஸ்பெஷலாக ஒரு சாப்பாடு, ஒரு விருந்து வந்து இது பண்ணுவாங்க, அது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த போட் வல்லம்காளி. ஸோ வல்லம்காளி அப்படிங்கிறது ஸ்னேக் போட். இந்த ஸ்னேக் போட் ரேஸ் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து புலிக்காளி அப்படிங்கிறது டைகர் டான்ஸ். ஸோ இதோடைய முக்கியமான ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா இந்த போட் ரேஸ். ஸோ கேரளானா அப்படின்னா போட் ரேஸ் தானே. ஸோ போட் ரேஸ், அதுக்கப்புறமா வந்து இந்த புலிக்காளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டான்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ஹைலைட்டு. ஸோ இந்த இதோடைய ஹைலைட்டே வந்து இந்த ரெண்டு விஷயம் தான். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூக்கோளம் வந்து போடுவாங்க. ஸோ கோலம் வச்சு கோலம் மேலே பூலாமே வந்து டெக்கரேட் வந்து பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து ஓணம். அடுத்து லோஹ்ரி அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல். என்ன ஃபெஸ்டிவல்? ஸோ லோஹ்ரி அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல். இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா பஞ்சாப்ல கொண்டாடுறாங்க. ஸோ பஞ்சாப் மக்கள் பாங்க்ரா அப்படிங்கிற நடனம் ஆடிக்கிட்டே கொண்டாடக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலுக்கு பேர் தான் என்ன, லோஹ்ரி அப்படிங்கிறது. இதுவும் இப்போ ஜனவரி நம்ம பொங்கல் கொண்டாடக்கூடிய அதே டயத்தில் தான் வந்து லோஹ்ரியும் வந்து கொண்டாடுறாங்க. லோஹ்ரி, மகர சங்கராந்தி இது எல்லாமே வந்து நம்ம பொங்கல் கொண்டாடுறோம் இல்லையா, ஜனவரி 14 அதே நாளில் தான் இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னா அந்த ஹரியானா பஞ்சாப்ல ராபி கிராப் வந்து க்ரோ பண்ணுவாங்க. அதோடைய அறுவடை தான் முடிஞ்சதுக்கப்புறமா கொண்டாடுறதா என்ன இந்த லொஹரி ஃபெஸ்டிவல். ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி தீ, ஸோ ஃபயர் வந்து எரிச்சு அந்த ஃபயரை சுற்றி என்ன பண்ணுவாங்க மக்கள் எல்லாமே வந்து டான்ஸ் ஆடுவாங்க. முக்கியமாக என்ன டான்ஸு? பாங்க்ரா. இந்த பாங்க்ரா டான்ஸ் பற்றி நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ பாங்க்ரா, இந்த கித்தா, இந்த ரெண்டு டான்ஸுமே எங்கே ஆடக்கூடியது? இந்த ரெண்டு டான்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப்ல ஆடக்கூடிய டான்ஸ். ஸோ இதில் முக்கியமாக என்ன டான்ஸ் ஆடுறாங்க? பாங்க்ரா, கித்தா அப்படிங்கிற இந்த டான்ஸ். இந்த பாங்க்ரா அப்படிங்கிறது பல்லே பல்லே ஆடுவாங்க இல்லையா, அதான் வந்து பாங்க்ரா டான்ஸ். ஓகே, ஸோ அடுத்து நபனா. ஸோ நபனா அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் இது வந்து வெஸ்ட் பெங்காலில். ஓகேங்களா? ஸோ வெஸ்ட் பெங்காலுடைய ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலுக்கு பேர் என்ன? நபனா அப்படிங்கிறது. ஓகேங்களா? இது வந்து எந்த மாதம்? நவம்பர் டிசம்பர் மாதம் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. இதுவும் எப்போ அப்படின்னா ஏன்னா அந்த சமயத்தில் தான் ஒடிசாவில் இந்த வெஸ்ட் பெங்காலில் ஹார்வெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அதனால இது வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து முதல் அரிசி. ஸோ அந்த அரிசி விழுந்துக்க முதல் அரிசியை காடஸ் லக்ஷ்மி. ஸோ லக்ஷ்மிக்கு என்ன பண்ணுறாங்க? இந்த அரிசி வந்து இது பண்ணுறாங்க, படைச்சு வழிபடுறாங்க. ஸோ அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது நௌகாய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல். ஸோ இதை பற்றி நம்ம ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் கூட பார்த்தோம், இந்த நௌகாய் ஃபெஸ்டிவல் பற்றி. இது எங்கே கொண்டாடுறாங்க? இது வந்து ஒடிசால.
ஸோ ஒடிசாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் தான் என்ன அப்படின்னா நவ்காய் அப்படிங்கிற இந்த ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். இது வந்து ஆகஸ்ட் செப்டம்பர், எப்போ ஆகஸ்ட் செப்டம்பரில் இந்த நவ்காய் ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ இதோடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சம்பல்புரி டான்ஸ். இதுதான் வந்து சம்பல்புரி டான்ஸ். ஸோ ஒடிசா மக்கள் ஆடக்கூடிய சம்பல்புரி டான்ஸ் வந்து ஆடுவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்தியாவுடைய முக்கியமான ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல். ஸோ இதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக RRB எக்ஸாமில், ssc எக்ஸாம்ஸ்லாம் இந்த டாப்பிக்ல இருந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் ஈவன் பேங்கிங்கில் கூட கேட்குறாங்க. ஸோ அதனால் இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மெயினாக என்ன கேட்பாங்க அப்படின்னா எந்த ஃபெஸ்டிவல் எந்த ஸ்டேட்டோடையது, அதே மாதிரி அது எந்த காலகட்டத்தில் எந்த மந்தில் வந்து கொண்டாடுறாங்க, அதோடைய ஒரு சில முக்கியமான ஃபீச்சர், அதில் ரொம்ப முக்கியம் என்ன டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அதனால் இது எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்துக்குங்க. நம்மளுடைய Adda247 Tamil YouTube Telegram சேனலையும் ஆசிக் சார் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிற டெலிகிராம் சேனலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த PDF உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அடுத்து இதே மாதிரி ஏதாச்சும் ஸ்ட்ராட்டஜிக்கு டாபிக் வேணும் அப்படின்னா எக்ஸாக்டாக அந்த டாப்பிக்கை மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எந்த டாப்பிக்கை அதிகமான பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த டாப்பிக்லேருந்து அடுத்த வீடியோ நான் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ ஓகே கைஸ், ஸோ பொங்கலை சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. நம்ம அடுத்து நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து மீட் பண்ணலாம். ஸோ யார் யாரெல்லாம் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் இதுவரை பார்க்கலையோ டெய்லியும் காலையில் 7 மணிக்கு நம்மளுடைய சேனலில் கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம வந்து நாளைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் செஷன் மீட் பண்ணலாம். Thank you guys, thank you.